Hi vanakkam. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அதில் ஒரு ஒரு என்னுடைய பொண்ணு வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சுதா ஏதோ பேர் போட்டிருந்தாங்க. சுதா என்னமோ ஒரு சேனல் இருந்தது. அம்மா திருப்பி திருப்பி அதுவே கண்டென்ட் மாதிரி போடாதீங்க, வேறு ஏதாவது மாற்றி போடுங்கம்மா, இது மாதிரி போட்டுட்டு இருந்தேன்னா வியூவர்ஸ் கூட வராமல் போயிடும் அப்படின்னு போ சொல்லியிருந்தாங்க. கண்ணா, நான் உனக்கு தான் சொல்கிறேன், என்னுடைய மனநிலை ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்குதுடா. எனக்கு இந்த வயசில் சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஆள் சூர்யாவுக்கு தெரியும் என்னை பற்றி, நான் எப்படியெல்லாம் இருப்பேன் என்னன்ட்டு அவளுக்கு தெரியும் ஃபுல்லாக. நான் இதுனா வரைக்கும் அந்த பொண்ணுக்கிட்ட இவ்வளோ காசு கொடுத்துன்னு எனக்கு சத்தியமாக என்னுடைய பொண்ணுக்கு தெரியாது. இப்போ இந்த வீடியோ வந்து அவளுக்கு ப்ரூஃப் மக் வேறு மக்களுக்காக அது போய் சொல்கிறேன்னு என்னமோன்ட்டு அது எல்லாமே நான் ஷார்ட் வீடியோவாக போட்டு ப்ரூவ் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய பேர் புரிஞ்சிருப்பாங்க. இது சூர்யாவுக்கு எனக்கும் இதில் வந்து இதில் இதை வச்சு நம்ம கண்டென்ட் பண்ணி போடலாம் அந்த மென்டாலிட்டி இல்லை. அது அந்த பொண்ணோட இன்னொரு ஜென்மத்துக்கு நான் சேர போகிறது கிடையாது. என்னுடைய பொண்ணும் கோவமா அன்றைக்கி சொன்னதும் உண்மை தான். திட் சொன்னேன்ல, அந்த இது கூட நான் ஷார்ட்டில் போட்டிருந்தேன். எங்கள் பொண்ணும் பேசிட்டு லாஸ்ட்டாக நான் கட் பண்ணிட்டேன், டக்குன்னு கட் பண்ணிவிட்டு வந்துட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டுருந்துச்சு. நான் வாய்ஸ் மெசேஜ் நிறையா போட்டிருந்தேன், அதுக்கு ரிப்ளை பண்ணிருந்துச்சு. உங்களுக்கு நல்லது சொன்னால் உங்களுக்கு கோவம் வருது, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. இப்போவும் சொல்கிறேன், அந்த வீடியோவாகட்டும் நான் அடுத்து வர்றது வீடியோவாகட்டும் எதாக இருந்தாலும் சரி, இது முழுக்க நான் வருத்தத்தில் தான் சொல்லியிருக்கிறேன். இதில் அழுது சிம்பத்தி கிரியேட் பண்ணி நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. அடுத்து கடவுள் வந்து எனக்கு என்ன ஒரு பனிஷ்மெண்ட்டோ இல்லை வேறு என்ன வச்சுருக்காருன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி ஏகாதசி திங்கக்கிழமை. நான் பூவெல்லாம் வாங்கியாந்து கொஞ்சம் வச்சேன். ரொம்பலாம் என்னால் கும்பிட முடியாது, ஓரளவுக்கு வாங்கியாந்து வச்சேன். குரு பௌர்ணமி வருது, இது எல்லாத்துக்குமே இதை வந்து பண்ண வச்சேன். என்னால் முடியல இப்போதைக்கு வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மைண்டு. என்ன தயவு செஞ்சு என்னை யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நான் இருக்கிற மன உளைச்சலில் வந்து ரொம்ப முடியாமல் இருக்கிறேன். காலையில் லைவ் போட்டு அப்போ கூட நான் பேச முடியல சவுண்டாக. இப்போ தான் நான் குளிச்சுட்டு வந்தேன், சரிங்களா? அப்புறம் கூட நான் குளிக்கல, இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். பாப்போம், கடவுள் இருக்கார். எத்தனையோ இதெல்லாம் தாண்டி வந்துட்டேன். இது ஒரு வழுக்கு பாறை மாதிரி இருக்குது. அது கடவுள் என்ன விடுவார்னு எனக்கு தெரியல, பார்ப்போம்.